ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பழைய உதயம் தேட்டர். பழைய உதயம் தேட்டரை இடிச்சிட்டு இப்போ பெரிய ஃப்ளாட்டாக அப்பார்ட்மெண்ட்டாக கட்டுறாங்க, பார்த்துங்க. இது எந்த ஏரியான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியா பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது எந்த ஏரியான்னு தெரில. உதயம் தேட்டரு. ஆனால் உதயம் தேட்டரை இடிச்சிட்டு, பழைய உதயம் தேட்டரை இடிச்சிட்டு இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறாங்க. இவ்வளோ பெருசு பாருங்கள். வெறும் ஸ்கப்போல்டிங்கு ஸ்கப்போல்டிங்கு எல்லாம் நிப்பாட்டி பெரிய கிரேனு கிரேன் டவர் ஏற்றி எப்படிலாம் கட்டுறாங்க பாருங்கள். செம்ம பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒரு மேபி ஒரு தேர்ட்டி ஃப்ளோர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசு. இதுக்கு ஓனர் யாருன்னு தெரியல, கொஞ்சம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு.